இது இப்போது நமக்கு சமீபத்தில் நடந்த ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். இப்போது நாம் நீண்ட காலமாக இந்த ஊடகம் இதற்கு கவனித்து வந்தால் கூட இப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய நெரிசல் மரணம், அதுவும் ஒரு அரசியல் களத்தில் நடந்திருக்கிறது. இப்போ தான் இந்த ஏறக்குறைய இந்த 20 ஆண்டுகளில் ஒரு இந்த நேரத்தில் நான் வந்து அரசு எப்படி செயல்பட்டது, முதல்வர் எப்படி செயல்பட்டார், அந்த இடத்துல இருந்து தான் இந்த விஷயத்தை தொடர்ந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு முதல்வர் ஐயா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் முறையான ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, விசாரணை நடத்தப்படுகிறது, அதனால் யார் ஒருவருமே, அவர் சொல்கிறாரு, எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரும் தங்களுடைய கட்சி கூட்டத்துக்கு வந்தவர்கள் மரணிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்க விளக்கியிருக்காங்க. ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, தவெக என்பது களத்திற்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நெரிசல் மரணம் ஏற்படுகிறது. அப்படிங்கும்போது என்ன பண்றாருன்னா, முதல்வர் வந்து முதல்ல அந்த களத்துக்கு போகிறார். இரவு ஒரு 3 மணிக்கு, அதுவும் அவருடைய மறுநாள் காலை அவர் கிளம்புவதாக இருந்தது. அந்த எண்ணிக்கையை அதிகரிப்பதை பார்த்த பிறகு ஒரு பதைபதைப்போடு அவர் வந்து அன்று இரவே வந்து கரூருக்கு போகிறார். அங்கதான் முதல்வர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக உயர்கிறார். முதல்வர் கிளம்புகிற போதே அவர் தலைமை வகிக்கிற கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் மீதே அவதூறுகளை சமூக வலைதளங்களில் பரப்புகிறார்கள் என்பது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவர் காட்டுகிற ஒரு ஜனநாயக பண்பு அல்லது ஒரு பெருந்தன்மை அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க பக்கத்து மாநிலத்தில் ஒரு திரைப்படத்தினுடைய முதல் காட்சியில ஒரு இதே மாதிரி ஒரு நெரிசல் மரணம், ஒரே ஒரு பெண்மணி இறந்தாங்க. அந்த மாநில முதல்வர் என்ன பண்ணார்னா, அந்த படத்துல நடித்த கதாநாயகனை உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டார். இப்போ இவ்வளவு விஷயங்களையுமே நீங்க ஒரு இன்ஸ்பெக்டர் அனுப்பியிருந்தா அவர் அன்றைக்கு வந்து தவெக தலைவரையும் தாவேக்காவனுடைய ஒட்டுமொத்த அணியையுமே கரூர் புறநகரில் நிறுத்தி, சார் இருங்க சார் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களால நிறுத்தி வச்சிருக்க முடியும். ஆனால் அவங்க அந்த அந்த இடத்துக்குள்ளேயே அவங்க நகரவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, இதை நிர்வாக ரீதியாக என்ன பண்றது, எவ்வளவு பேரை காப்பாத்துறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, துணை முதலமைச்சர் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்காரு, அவர் உடனடியாக இங்க வரணும், இந்த துயரமான ஒரு நேரத்தில் தான் வெளிநாட்டில் இருப்பதை விட இங்கே களத்தில் இருப்பதுதான் முக்கியம் அப்படிங்கிறாரு. உடனே மந்திரிகள் 2 மந்திரிகளை உள்ள அனுப்புறார். இவ்வளவு விஷயங்களையும் நிர்வாக ரீதியாக செய்கிற ஒரு அரசு ஒரு இடத்துல இருக்கு. அப்ப தமிழ்நாட்டினோட பொலிட்டிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டி என்னவா இருக்குன்னு பாருங்க.
சார், ஒரு கவர்மெண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுறது வந்து அதனுடைய கவர்மெண்ட்டை தலைமை தாங்குறவங்க எவ்வளோ ரெஸ்பான்சிவ் லீடர் அப்படின்றத பொறுத்த ஒரு விஷயம்.
அது
ஆனால் அந்த கட்சி, தாவேக்கான்ற கட்சி, அவங்களுடைய தொண்டர்கள், மரணித்தவர்கள் அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய ரசிகர்கள், அவங்கள அவரை பார்க்குற ஆர்வத்தில் வந்தவங்க, அந்த கட்சி எப்படி இதை எதிர்கொண்டது, அவங்க எப்படி இதை ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க?
சார், அந்த கட்சி எப்படி எதிர்கொண்டதுன்னு நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, அந்த கட்சி யாரை குற்றம் சாட்டுறாங்க? இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளருமே அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஆனா அதனால முதலமைச்சர் ஆண்டகனைஸ் ஆனாரா, பரபரப்பானாரா? இல்ல இப்படி சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்படுத அப்படிங்கிறத அவர் கருத்துல கொண்டாரா? அவர் எதையுமே கருத்துல வைக்கலையே. இப்போ அந்த கட்சியினுடைய ரெஸ்பான்ஸுக்கு ஏத்த மாதிரி இவரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா நீங்க அதனுடைய தலைவரை விடுங்க, அதனுடைய பொதுச் செயலாளர், அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அந்த களத்துக்கு போன தாவேக்காவினுடைய முன்னணியரை கூட அவர் கைது பண்ணி வச்சிருக்க முடியும். இந்த ஒட்டுமொத்த டீமையுமே கைது பண்ணி வச்சுட்டு இப்படியாப்பட்ட ஒரு உரையாடல், இப்படியாப்பட்ட நீதிமன்ற நடவடிக்கைகள், இது எல்லாத்தையும் நடக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்க முடியும். ஆனா அந்த இடத்துல அவர் காட்டுகிற ஒரு பெருந்தன்மை என்பது என்னன்னா, அதுதான் ஒரு ஜனநாயக பண்பு. ஒரு புதிய கட்சி களத்துக்கு வருகிறது, அவர்களுக்கு இது போன்ற கூட்டங்களை நடத்தி ஒரு பழக்கம் இல்லை அப்படிங்கிறது அவர் மனசுல இருக்கு. ஏனென்றால் ஒரு 60 ஆண்டு கால அரசியலை நெருக்கமாக இருந்து பார்த்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு முதலமைச்சர் அவர். அப்போ அவர் என்ன பண்றாரு, ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் காட்டுறாரு. நீங்க வந்து சம்பவம் அந்த இடத்துல 8 மணிக்கு நடக்குது. தாவேக்காவுடைய தலைவர் ஐயா vijay அவர்கள் 11 மணிக்கு அவருடைய வீட்டிற்கு வந்து விட்டார். இந்த இடத்துல நீங்க நிச்சயமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நிர்வாக தலைமையாக இருக்கிற முதலமைச்சருடைய பெருந்தன்மை, ஜனநாயக பண்பு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஃப்ரெட்டர்னிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மேக்னானிமிட்டி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம உதவணும், யார் மேல குற்றம், யார் தவறு செய்தது. இன்னொன்னு நம்ம மறந்து விடக்கூடாது, இது ஒரு விபத்து, ஒரு அரசியல் களத்தில் நடந்த ஒரு விபத்து, அது எல்லாருக்குமே தெரிகிறது. ஆனால் இந்த விபத்தில் நேரடியாக அம்புகளை தாங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
இது சார், இது விபத்துன்னு கடந்து போக முடியுமா? இப்போ வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸோட தலையங்கம் இந்த முழு பொறுப்பை vijay ஏற்கணும், ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துக்கணும், முழு பொறுப்பை அவர் ஏற்கணும் அப்படின்னு வலியுறுத்துது. பல நேஷனல் டெய்லிஸ், இப்போ இன்னொரு இப்போ ஹிந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் இவங்களுடைய செயல் எடுத்து இது வந்து 41 பேரை பலி வாங்கிய ஒரு சம்பவத்தில்
தினமணி எழுதியிருக்காங்க சார். நீங்க ஒரு பத்திரிக்கை வந்து ஒரு நாள் கழிச்சு ரெஸ்பாண்ட் பண்ண முடியும் சார், தலையங்க எழுத முடியும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஸ்பாட்ல ரியாக்ட் பண்றாருல சார், முதலமைச்சர் பிரீஃப் பண்ண உடனே என்ன நடக்குன்னு பாருங்க சார். அதுல இருந்து இன்றைக்கு அவர் ஒரு வீடியோ போடுறாருல சார், என்ன நடக்குன்னு பாருங்க சார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய இந்த இடத்துல தான் நீங்க வந்து இதை மொத்தமா பொருத்தி பார்க்கணும் சார். இது தினம் ஒரு பத்திரிக்கை ஒரு நாள் தள்ளி தலையங்க எழுத முடியும். ஆனால் அந்த தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் அந்த நேரத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்?
ஒரே நேரத்தில் மூணு விதமான டிஸ்கோர்ஸ் நடக்குதுங்க. பாரம்பரிய ஊடகங்கள், டெய்லிஸ், இவங்க வந்து அனலைஸ் பண்ணி அதனுடைய குற்றம் குறைய விமர்சிக்கிறாங்க. தொடக்கம் முதலே இதில் வந்து ரசிகர்களை வந்து அரசியல் மூலதனமாக மாற்றுறாங்க, இதனால் பாதுகாப்பு க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்க.
ஒரு பார்வை. ஆமா
காட்சி ஊடகங்கள் இதை எப்படி அணுகுறாங்கன்னா, சோழ மண்ணில் vijay ராஜராஜ சோழன் பூமியில் vijay, திமுக கோட்டையில் vijay, சேர மண்ணில் vijay அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு பில்டப் நரேட்டிவை காலையிலிருந்து தொடங்குது. இது வந்து ஊடகங்களுடைய பங்கு. இன்னொரு பக்கம் நீங்கள் அரசியல் கட்சிகள் மொத்த பொலிட்டிக்கல் கிளாஸ் இதை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. மெச்சூர்டாக அணுகுறாங்க, அவங்க இதை விபத்தாக பார்க்குறாங்க, யாரையும் எடுத்த எடுப்பில் குறை சொல்லலை, முதல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் அப்படின்ற கோணத்தில் பார்க்குறாங்க. ஆனால் சமூக ஊடகங்கள் அப்படின்ற இன்னொன்றில் பேரலாக வேறு மாதிரியான ஒரு கட்டற்ற நரேட்டிவ் போகுது.
சார், இதையெல்லாம் யார் சார் பேலன்ஸ் பண்றா? இந்த ஒட்டுமொத்த விஷயங்களையும் யார் சார் பேலன்ஸ் பண்ணணும்னு நமக்கு முதல்ல சொல்லித்தரா? முதல்ல முதலமைச்சர் பேலன்ஸ் பண்றார் சார். அவருக்கு தெரியாதா சார்? நீ இன்னமும் சார், நமக்கோ உங்களுக்கோ எனக்கோ நமக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பாதிப்பு அவருக்கு இருக்கு சார். அவங்க இப்பதான் முப்பெரும் விழா அவங்க நடத்தியிருக்காங்க. அவங்க மாவட்ட செயலாளரை நேரடியாக டார்கெட் பண்றாங்க, எந்த ஆதாரமும் இல்லாம டார்கெட் பண்றாங்க சார். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட அவர் காட்டுகிற பொறுமை, அவர் காட்டுகிற நிதானம், அவர் காட்டுகிற ஸ்டேட்ஸ்மேன்ஷிப், இதுதான் சார் இந்த ஒட்டுமொத்த விஷயமும் ஒரு தீவிரமாக ஆகாம இது வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு மலிவான அரசியலாக மாறாமல் இதற்குள்ள இருக்கிற உண்மை வரணும்னு இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்றோம்ல சார். இதற்குள்ள என்ன இருக்கு, என்ன நடந்தது?
இல்லை, ஒரு சம்பவம் நடக்கிற போது இந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன, என்னென்ன சூழல் இந்த மாதிரியான ஒரு விபரீதத்துக்கு எடுத்துக்கிட்டு போனது, இந்த இப்போ 41 உயிர்கள் பலியாகிருக்குன்னா அதுக்கு வந்து இந்த இந்த ரத்தம் யார் யார் கைகளில் படிஞ்சிருக்கு, இது ஒரு கோணம். இன்னொன்று, அரசியல் கட்சிகள் அப்படின்றவங்களுக்கு என்ன பொறுப்பு, அரசியல் தலைமைக்கு என்ன பொறுப்பு, இது இன்னொன்று. அதுக்கு அடுத்து வந்து எதிர்காலத்தில் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகளை வகுக்க போகிறாங்க, நிபந்தனைகளை விதிக்க போகிறாங்க, அதை எப்படி கட்சிகள் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்ற போகிறாங்க அப்படின்ற 3 பரிமாணங்களில் இதை நம்ம பார்க்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.